கர்த்தருடைய வசனம் அறியவில்லை என்றால் கர்த்தர் மேல உண்மையான பயம் வராது. உண்மையான பயம் வரவில்லை என்று சொன்னால் உண்மையான தேவன் யார் என்று தெரியாது. கர்த்தர் மேல கர்த்தருடைய வசனம் அறியலைன்னா கர்த்தர் மேல உண்மையான பயம் வராது. உண்மையான பயம் வரலன்னா உண்மையான தேவன் யாருன்னு தெரியாது. நீதிமொழிகள் ரெண்டு ஐந்துல வாசிக்கிறோம் இந்த வார்த்தையினுடைய ஆதாரம். அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்குள் வரலன்னா உண்மையான தேவன் யார் என்கிறதான அந்த அறிவும் நமக்கு வராது. அதாவது கண்டடைய முடியாது என்று இந்த வார்த்தை சொல்லுது. நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை கேளுங்க. ஆண்டவரே எனக்கு வரல அப்படின்னு சொன்னா வசனத்தை தேடுங்க, ஆட்டோமேட்டிக்கா வரும். வசனத்துல ஆண்டவர் பேசுகிற காரியங்களை நீங்க பாப்பீங்கன்னா வரும். ஆண்டவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஜனத்தின் மேல எவ்வளவு அன்புள்ளவராக காணப்பட்டார். ஆனா அவருக்கு கீழ்ப்படியாத போது அவர்களை எப்படி ஆண்டவர் நடத்தினார் என்பதெல்லாம் நீங்க வாசிக்கும் போது, ஓ, இந்த தெய்வம் மாறாதவர், நம்ம தான் மாறுறோம், அவர் மாற மாட்டார் என்றதான் அறிவு நமக்குள்ளே வரும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ அறிந்து கொண்டனா இந்த கர்த்தர் என்கிற தேவன் யார் என்கிற அறிவும் உனக்கு உண்டாகும் அல்லது கண்டடைவாய் என்று நீதிமொழி ரெண்டு அஞ்சுல வாசிக்கிறோம். உண்மையான தேவனை அறிந்து அவருக்கு பயப்படவில்லை என்று சொன்னால் அழிவு நிச்சயம். நான் எப்படி ஆரம்பித்தேன்? கர்த்தருடைய வசனம் அறியவில்லை என்று சொன்னால் உண்மையான கர்த்தருக்கு பயப்படுற பயம் வராது. உண்மையான பயம் வரல அப்படின்னு சொன்னா உண்மையான தேவன் யாருன்னு தெரியாது. உண்மையான தேவன் யார் என்று அறிந்து விசுவாசிக்கல அப்படின்னு சொன்னா அழிவு என்பது நிச்சயம் என்று வார்த்தை சொல்லுது. ரெண்டு ராஜாக்கள் பதினேழு இருபத்தி ஐந்துல வாசிக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் பதினேழு இருபத்தி ஐந்துல அவர்கள் அங்கே குடியிருந்தது முதல், யாரு அவர்கள் அப்படின்னு சொன்னா நேரம் இல்லை, அதுக்கு மேல இருக்க காரியங்கள்ல இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் இல்ல மேல இருக்கிறதெல்லாம் வாசித்தீங்க அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை அசீரியர்கள் சிறைபிடித்து கொண்டு போயிட்டு அங்க இருக்கிறதான ஜனங்கள் எல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, இங்க உள்ளுக்குள்ளார வைத்தார்கள். இவர்கள் வேத வசனத்தை அறியாதவர்கள். அப்ப உள்ளே வந்த ஜனங்கள் கர்த்தருக்கு எப்படி பயந்து நடக்கணும் அப்படின்றதெல்லாம் அறியல அவர்கள். அப்ப அவர்கள் என்று சொன்னால் அசீரிய ராஜா குடியேற்றினாதன அந்நிய ஜனங்கள். ஆனா கர்த்தருக்கு பயப்படுற பயம் தெரியல. அவர்கள் அங்கே குடியேறினது முதல் கர்த்தருக்கு பயப்படாததினால் கர்த்தர் அவர்களுக்குள்ளே சிங்கங்களை அனுப்பினார். அவர்கள் அவர்களில் சிலரை கொன்று போட்டது. நீ இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் அவர் வீட்டுக்கு போயிட்டு நீ வாசித்துக் கொள்ளுங்க. அப்ப கர்த்தருக்கு பயப்படுறதான அந்த உண்மையான பயம் இல்லை அப்படின்னு சொன்னா அது முடிவு எவ்வனமாய் காணப்படுகிறது என்பது நமக்கு புரிய வேண்டும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது அடுத்ததாக தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய காரியம். ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் வசனத்தின் மூலமாக. வசனத்தை கற்றுக்கொண்டு அதற்கு கை கொள்ளுகிறபடியினாலே நீ கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை நீ அறிந்து கொள்ற. அதற்கு கர்த்தருக்கு பயப்படுதல் வந்து தெரிந்து கொள்ளப்பட வேண்டியதான ஒரு காரியம்.
நீதிமொழிகள் ஒன்று இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம், அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார்கள். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது தெரிந்து கொள்ளப்பட வேண்டியதான ஒரு காரியமா? தெரிந்து கொள்ளப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? சூஸ் பண்றது. அதாவது இன்னைக்கு சபைக்கு போகலாம், போக வேண்டாம், இன்னைக்கு மதியானம் இதை சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது அப்படின்னு நமக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னா அதுல ஒன்றை தெரிந்து கொள்வதுதான் தெரிந்து கொள்வது. அப்ப கர்த்தருக்கு பயப்படுவதான பயம் என்பது தெரிந்து கொள்ளப்பட வேண்டியதான ஒரு காரியமாக நான் சூஸ் பண்றேன், நான் கர்த்தருக்கு பயப்படுறவனா நான் வாழுவேன் அப்படின்னு தெரிந்து கொள்வதை குறிக்குது. ஏன்னு சொன்னா அதுக்கு மேல நீங்க பார்ப்பீங்க, வார வாரம் அவர்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கிறாராம், காலம் காலமாக மழையை வருஷிக்க பண்றாராம், ஆசீர்வதிக்கிறாராம், தேவைகளை சந்திக்கிறாராம். ஆனால் இதெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிற ஜனம் கர்த்தருக்கு பயந்திருப்போம் அப்படின்னு இருதயத்துல சொல்றதில்லை அப்படின்னு நம்ம வாசித்தோம் மேல இல்லையா? அப்ப அவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறதான நாம நன்றி சொல்லணும் என்பதை நீங்க அறிந்திருக்கிறீங்க. அவர்கிட்ட வந்து ஏதாவது பெற்றுக்கொண்டா நன்றி செலுத்தணும் அப்படின்னு நீங்க அறிந்திருக்கிறீங்க. ஆனால் அவரும் நன்றி செலுத்துவது மாத்திரமல்ல, நீ எனக்கு பயந்து ஜீவிக்கணும், என்னை கனப்படுத்தணும், என் மேல மரியாதை வைக்கணும் அப்படின்றத காரியத்தை அவர் சொல்றது ரொம்ப ஆச்சரியமான வித்தியாசமான வார்த்தை. மறந்துருப்பீங்க, நான் திரும்ப போய் வாசிக்கிறேன் பாருங்க. எரேமியா அஞ்சுல இருபத்தி நாலாவது வசனம், அந்தந்த பருவத்திலே எங்களுக்கு மழையையும் முன்மாரியையும் பின்மாரியையும் கொடுத்து அறுப்புக்கு நியமித்த வாரங்களை எங்களுக்கு தற்காக்கிற, காக்கிறாராம், தற்காக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருப்போம் என்று அவர்கள் தங்கள் இருதயத்திலே சொல்லுகிறது இல்ல. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்தா ஆட்டோமேட்டிக்கா துதி கிளம்பும், ஸ்தோத்திரம், நன்றி கிளம்பும். ஆனால் ஆசீர்வதிக்கிற தேவன் யார் என்பதை அறிந்தா உள்ளுக்குள்ள ஒரு பயமும் வரும். ஓ, இந்த தேவன் என் மேல வைத்திருக்கிற அன்பு எனக்கு தெரியும், இந்த இந்த தேவன் என்னை நினைத்திருக்கிறது எனக்கு தெரியும், இந்த தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எனக்கு புரியும், அவர் இட்டிருக்கிற ஆணை என்ன என்பது எனக்கு புரியும். அப்ப உள்ளுக்குள்ள ஒரு பயமும் வரும், இதை இழந்துடக்கூடாது, இந்த ஆசீர்வாதத்தை இழந்துடக்கூடாது. நம்மளே ஏற்கனவே சொன்னல, நல்லா வளர்ந்ததான பிள்ளைங்க வயதான அப்பா அம்மாவுக்கு பயப்படுறது குச்சை எடுத்துட்டு வந்து அடிப்பாங்க, முட்டி போட வைப்பாங்க என்பதற்காய் அல்ல, அவர்கள் என் மேல வைத்திருக்கிற அந்த பெயரை நான் காத்துக்கொள்ளணும். நான் அவர்களுக்கு பிரியமில்லாம நடந்தேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய பெயர் கெட்டுடும், அவங்க என்ன நினைப்பாங்க என்னை குறித்து, என்னுடைய பிள்ளை வாலிப பிள்ளையை குறித்து நான் எவ்வளமாய் நினைத்து கொண்டிருந்தேன், இன்னைக்கு ஆனா அந்த பெயருக்கு தகுதியா இல்லையே, அது பண்ணுகிற காரியம் எனக்கு கண்களுக்கு முன்பாக வரும்பொழுது என்ன நினைப்பார்கள் என்கிற ஒரு பயம் உள்ள வருது பாருங்க. அதுதான் அதுதான் நம்முடைய ஆண்டவருக்கு முன்பாகும். அவர் நம்மளை உடனே வந்து தண்டிக்கிறது இல்லை. ஆனால் நமக்குள்ள என்ன பண்ணோம், ஏ ஆண்டவரிடத்துல எனக்கு காணப்படுகிறதான இந்த கனெக்ஷன், இந்த ஐக்கியத்தை இழந்து விடுவேனோ என்று சொல்லுகிறதான ஒரு பயம் உள்ளுக்குள்ளார வரணும். அப்ப ஆண்டவர் சொல்றார், இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வதிக்கிற காக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருப்போம் என்று இருதயத்துல ஒரு எண்ணம் வர வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா? புரிந்து கொள்ளுங்க, வித்தியாசமான வார்த்தை அது.